நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்கிறது நம்மளுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர். பரமக்குடியிலிருந்து சின்னசாமி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. தமிழ்நாட்டின் பெருமை நமது இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா அவர்கள் வாழ்கின்ற காலத்திலேயே அவரோடு இசையமைப்பாளர்களாக மியூசிக் டைரக்டரா என்ட்ரி ஆனவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா அவர் இருக்கின்ற காலத்திலையும் சரி, யாருமே வந்து அவரை போல ஒரு ஆயிரம் படங்களுக்கு மேல இசையமைக்கிற ஒரு வாய்ப்பை வந்து இது வரைக்கும் அடையலையே. அவங்க அடைய முடியாத போனதுக்கு வேற காரணங்கள் இருக்கலாம். அப்படி இவர் ஆயிரம் படங்களுக்கு மேல பண்ணி ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணி ஒரு மாஸ்ட்ரோவா, மாஸ்டர் ஆஃப் ஆல் மியூசிக் டைரக்டர்ஸா இருக்கிறதுக்கு இவருடைய ஜாதகத்துல அப்படி என்ன ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இவருக்கு இருக்கு, அது என்ன மாதிரி ஒரு அமைப்புன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க சின்னசாமி. இசைஞானி இளையராஜா அவர்கள், ராஜா சார் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் பெருமை இல்லை, இந்திய கண்டத்துக்கு மட்டும் பெருமை இல்லை, உலகெங்கிலும் வாழும் அனைத்து தமிழர்களின் ஒட்டுமொத்த கௌரவம், விருது, பெருமை. அவருடைய ஜாதக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாதாரணமான ஒரு ஜாதகம் கிடையாது. கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, ரிஷப லக்னம், லக்னத்திலேயே சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், உச்சம் பெற்ற சந்திர பகவான், மூன்றாம் இடத்துல லக்னாதிபதி சுக்கிர பகவான், கூட ஜாயிண்ட் டுகெதரா ராகு பகவான், இதுக்கெல்லாம் மேல கூட இணைந்திருப்பது உச்சம் பெற்ற குரு பகவான். அந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சமாகி மூணாம் இடத்துல இருந்து ஏழாம் இடம், ஒன்பது என்கின்ற பாக்கியஸ்தானம், பதினொன்று என்கின்ற லாபஸ்தானம், இந்த மூன்று இடங்களையும் பார்த்துறாரு. இதுல ஒன்பதாம் இடத்துல கேது பகவான், வீடு கொடுத்த சனி பகவான் லக்னத்திலேயே இருக்காரு. பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான், செவன்த் அண்ட் டுவெல்த் லார்டு. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு, கிரக அமைப்பு பாத்தீங்க அப்படின்னாக்கா இது ஒரு ஆயிரத்துலயோ பத்தாயிரத்துலயோ ஏன் ஒரு லட்சத்துல ஒன்னாவோ அப்படி கூட இல்லை, ஒரு பத்து லட்சத்துல ஒன்னாவோ ஒரு கோடியில ஒன்னா கூட இல்லை, ஒரு நூறு கோடியில ஒண்ணுதான் இந்த மாதிரி அமையும். அதனாலதான் ராஜா சார் மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து தூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ, இந்த பாட்டு அவருக்கு போட்ட மாதிரியே இருக்கு பாருங்க. நைன்டீன் செவன்டி சிக்ஸ் சொந்த ஊரான மதுரை பண்ணைபுரத்துல இருந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல மெட்ராஸ் வந்து இங்க தங்கி இருந்து வாய்ப்புகள் தேடும்போது நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல அன்னக்கிளி படம் மூலமாக அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. அந்த செவன்டி சிக்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த முதல் படத்திலேயே சூப்பர் டூப்பர் ஹிட் படம், ஒரு சில்வர் ஜூப்ளினா அடிச்சு நொறுக்குது, பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவுமே அவரை திரும்பி பார்க்குது. நீங்க கேட்ட கொஸ்டின் வந்து அருமையான கொஸ்டின். அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் கூட டிராவல் பண்ற எத்தனையோ மியூசிக் டைரக்டர்கள் இருந்தாலும் ஆயிரம் படங்கள் டச் பண்றதுன்றது அவர் ஒருத்தரால தான் முடிஞ்சதே தவிர மற்றவங்களால ஏன் இன்னும் முடியல, இல்லை இனிமேல் முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. அவர் ஒருத்தரை தவிர யாருக்குமே இந்த அமைப்பு கிடையாதுங்க, மேட்டர் ஆஃப் ஃபேக்டா. ஏன் அப்படின்னாக்கா அந்த மாதிரி ஒரு உயர்ந்த உயரிய நான் சொன்ன மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு, உலகமகா கீர்த்தி யோகம், காலசர்ப யோகம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க இவங்க இசை ஞானி மட்டும் இல்ல, இசை சூரியன்.
ஒரு சூரியன் தானே, வேற யார் மத்த இந்த இசை உலகத்துல வேற யார் வந்து ஒரு சூரியன் இருக்கும்போது இன்னொரு சூரியன் எங்க இருந்து வருது? ஸ்டாரா வரலாம், ஆனா ஒரு சூரியன் தான். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு ட்ரெண்ட் செட்டர்னு சொல்லுவாங்க. அந்த எழுபத்தி ஆறுல நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல இவர் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து அந்த செவன்டி ஃபைவ் செவன்டி சிக்ஸ் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரே டிபிக்கல் பேட்டர்ன் ஆஃப் மியூசிக் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது வந்து ஆர்டி பர்மனா இருந்தாலும் சரி, லட்சுமிகாந்த் பேரலாலா இருந்தாலும் சரி, விஸ்வநாதன் ராமமூர்த்தியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஒரே பேட்டர்ன் ஆஃப் மியூசிக் தான் இருந்துகிட்டு இருந்தது. அதாவது நான் சொல்றது தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, ஆல் ஓவர் அந்த பேட்டர்னையே வந்து அந்த டிசைனையே மாத்தின ஒரு ஒரு சீர்திருத்தவாதி, ஒரு விஞ்ஞானி, இசை விஞ்ஞானின்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுலனா வந்து இங்க தமிழ்நாட்டுல இந்தி படங்கள் நல்லா ஓடும், இந்தி பாடல்களை வந்து விரும்பி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஃபங்க்ஷன் என்ன இந்தி பாட்டு போடுவாங்க. நமக்கு அந்த இந்தி மொழி தெரியுதோ இல்லையோ எல்லாம் அந்த பாட்டையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்தி மோகத்திலேயே இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இருந்த ஒரு காலகட்டத்துல செவன்டி சிக்ஸ்ல இவர் அன்னக்கிளி படம் மியூசிக் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இந்தி பாட்டோனுடைய சகவாசம் இங்க அறவே ஒழிக்கப்பட்டது. ஏன்னா புது மியூசிக், புது இசையை கொடுக்கறது தான் இசைஞானி வந்துட்டாரு. ஒரு சூரியன் போல ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சாதாரண ஸ்டார்ஸ்னா என்ன ஆகும், எல்லாம் இருக்கிற இடம் தெரியாத ஓடி போச்சு, காணாத போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு இந்திய அவர் தமிழ்நாட்டுல மட்டும் அந்த ட்ரெண்ட் செட் பண்ணல, இவர் பண்ண ட்ரெண்ட் செட்டு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் பரவி நமக்கு அண்டை மாநிலமான கர்நாடகா, கேரளா, ஆந்திரா இதுல இருந்து அப்புறம் நார்த்துக்கு போய் எல்லாமே பாத்தீங்கன்னா இவர் அடிக்கிற மாதிரி மியூசிக் வந்து இவரை பார்த்து அப்படி டிப்பி காப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க எல்லாருமே. ஸோ அந்த ஸ்டைலையே, அந்த இசை டிசைனையே, அந்த இசைன்ற அந்த ஒரு வரைவையே, அந்த பேட்டர்னையே மாத்தின ஒரு பெருமை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராஜா சாருக்கு தான் சேரும். ராஜா சாருக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அவர் ஆயிரம் படம் என்னங்க, ரெண்டாயிரம் படம் கூட பண்ணலாங்க. அதற்கான வாய்ப்புகள், அதற்கான பாக்கியங்கள்லாம் அவர் கட்டத்துல இருக்கு. இன்று வர மியூசிக் டைரக்டர்ஸ் ஒரு பத்து படம் பண்ணிட்டாங்க, இருபது படம் பண்ணிட்டாங்கன்னாவே அதுல ஒரு படம் சுமாரா ஓடி போச்சுனாவே அவங்களுக்கு மண்டகணம் அதிகமாயிடுது. ஆனா இன்னைக்கு ஆயிரம் படங்களை தாண்டியும் இவருக்கு அந்த மண்டகணம்னா வரல. ஸோ இன்னமும் வந்து டவுன் டு எர்த்தா இருக்காரு. எல்லாமே வந்து ஆண்டவனுடைய அனுகிரகம் அப்படின்ற மாதிரி நினைச்சு போயிட்டு இருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக தேடல், ஆன்மீக ஈடுபாடு ரொம்ப அதிகமா இருக்கு. அவரு கட்டத்திலேயே சூரியன் இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, ஐ மீன் அவருடைய லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, சிவபெருமான் மேல, எல்லாம் வல்ல இறைவன் உலகையாளும் சிவபெருமான் மேல ஒரு பயங்கர ஒரு ஈடுபாட்டுல இருக்காரு. ரமண மகரிஷி அவர்களின் சிஷியனா இவர் இன்னைக்கு வந்து சிறப்பா விளங்கிட்டு இருக்காரு. இவரை வந்து நம்ம ராஜா சாரை வந்து ஒரு வாழும் மகரிஷி, வாழும் ரமண மகரிஷின்னு கூட சொல்லலாம்.
அந்த அளவு ஒரு சிறப்புகளும் உயர்வுகளும் கௌரவங்களும் அதற்குரிய தகுதிகளையும் பெற்றவர் நம்ம இசைஞானி. அப்படிங்கும்போது இது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஒரு பெருமை, பேரு, தமிழ்நாடு செய்த ஒரு புண்ணியம். ஸோ அதனால இவர் காலத்துலையும் சரி, இவருக்கு முன்னாடியும் சரி, இவருக்கு அப்புறமும் சரி, இந்த ஆயிரம் படங்களுக்கு மேல அப்படின்ற இது வந்து மியூசிக் டைரக்டர் அப்படின்னாக்கா அது இவர் ஒருத்தர் தான். அதை நினைச்சு கூட யாராலையுமே பார்க்க முடியாது, தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏன்னா இசைஞானி அவர்கள் ஒரு இசை சூரியன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவருடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டேன் நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran.